அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நலமா இருக்கோம். நம்ம சேனல்ல 2025ஓட லாஸ்ட் லாங் வீடியோ இது. இன்னைக்கு வீடியோ ரேண்டமான ஒரு vlog-ஆ தான் இருக்க போகுது. சில ரெசிபிஸ்மே இதுல வந்து கவர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இது ஒரு ஈவினிங் ரொட்டீன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 5 மணி போல எடுத்துட்டு இருக்கிற ஒரு வீடியோ. மதியம் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் போட்டுட்டு அந்த 5, 5:30 மணி போல தான் எந்திரிச்சு கிச்சனுக்குள்ள வருவேன். அசர் பிரேயர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வேலைகளை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு பக்கம் டீ அடுப்புல வச்சு விட்டுட்டு இந்த பாத்திரங்களையெல்லாம் எடுத்து கவுத்திட்டோம் அப்படின்னா இந்த இடம் கொஞ்சம் க்ளீன் ஆயிரும். அதனால பாத்திரங்களையெல்லாம் எடுத்து கவுத்திட்டு இருக்கேன். இந்த ரேக்கெல்லாம் வாங்கியிருக்கிறதா போன வீடியோவில் காமிச்சிருந்தேன் இல்லையா? இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ரேக்கும் சரி, அப்புறம் இந்த பாத்திரம் கழுகி கவுத்தி இருக்க இந்த ரேக்குமே சரி, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஃபர்ஸ்டெல்லாம் பாத்திரம் கழுகும் போதெல்லாம் ரொம்ப டென்ஷனாக இருக்கும். தண்ணி எல்லாம் கீழே நிறைய வடிஞ்சு போயிடும். அதே மாதிரி பாத்திரம் கழுகி வைக்கிற ரேக் வந்து பாத்திரமெல்லாம் கழுகிட்டு எட்டி எட்டி வைக்கும் போது ஒரு பாத்திரம் எடுக்கும் போது எல்லா பாத்திரமும் கீழே விழுந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து பார்த்து வாங்கினேன். இப்போ வந்து டென்ஷன் ஃப்ரீயாக வந்து பாத்திரம் எல்லாம் நான் கழுகிட்டு இருக்கேன். இந்த கிச்சன் மேக் ஓவர்லாம் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ரிலாக்ஸாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கு. பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து கவுத்திடுவேன். எடுக்கிறதுக்குமே வந்து ஈஸியாக இருக்கும். டீ போட்டுட்டு இருக்கும் போதே இந்த வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அப்புறமா ரிலாக்ஸாக போய் உட்காந்து டீ குடிக்கிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ராங் டீயாக போட்டாச்சு. ஈவினிங் டைம் அந்த ரிலாக்ஸாக டீ குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஒரு அனுபவம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அன்னைக்கு ஸ்நாக்ஸுக்கு இந்த வடையெல்லாம் இருந்துச்சு, அதை வச்சு அன்னைக்கு ஸ்நாக்ஸ் வந்து முடிச்சாச்சு.
ஒரு சில பேர் வந்து வீடியோவில் கேட்டிருந்தீங்க, செடியெல்லாம் காமிக்கிறதே இல்லை, காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது என்ன விஷயம் அப்படின்னா, செடி எல்லாமே கொஞ்சம் எல்லாம் வீணாக போயிடுச்சு. நான் கொஞ்ச நாள் கவனிக்காமல் விட்டுட்டேன். ஏன் கவனிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் முன்னாடி வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய மணி பிளான்ட் எல்லாம் இருக்கும். இது நான் பண்ணின தப்புனால வந்த ஒரு விஷயமா இல்லை மற்றவங்க யாராவது நிறைய பறிச்சுட்டு போயிட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. வெத்தலை கொடியெல்லாம் ஒரு டைம் வந்து பெருச்சாளி பிச்சு போட்டு போயிருச்சு. அதை என்ன பண்ண, நான் இந்த ஒரு தொட்டியில வந்து நான் பதியம் போட்டு வச்சிருந்தேன். பதியம் போட்டு வச்சதுல என்னாச்சு அப்படின்னா, வெத்தலை நல்லா மளமளன்னு வளர்ந்துருச்சு. இந்த மணி பிளான்ட் அப்படியே அமுக்கிருச்சு. நானும் இந்த சைடு வருவேன், தண்ணி ஊற்றுவேன், போவேன். இதை கொஞ்ச நாளாக கவனிக்கவே இல்லை. அப்புறமா ஒரு நாள் இப்படி வந்து நல்லா பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, மணி பிளான்ட் ஒன்று கூட இல்லை, எல்லாமே வெத்தலை கொடியாக தான் இருக்கு. மணி பிளான்ட் நல்லா இலையெல்லாம் பெருசு பெருசாக பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ குட்டி குட்டி இலை தான் இருக்கு, பார்க்கறக்கே ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. சரி இந்த வெத்தலையெல்லாம் பிச்சு போட்டுடலாம் அப்படின்னு யோசிச்சேன். மனசு வரல, சரி இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். பாருங்க, அங்கங்க ஒன்று ஒன்று தான் இருக்கு. இந்த மாதிரி ரொம்ப வந்து பார்க்கவே முடியாது. வெத்தலை மட்டும்தான் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு அது எல்லாத்தையும் வந்து கட்டி வச்சு வச்சிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. போன மாசத்துல கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிருச்சு. அப்ப இந்த தீபாவளி ஹாலிடேஸ்ல வந்து ட்ரிப் எல்லாம் போயிட்டோம். இந்த ஒரு இதுல வந்து நான் சரியா கவனிக்காம விட்டுட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சது அப்படின்னு வந்து பார்க்கும்போது தான் நானே கண்டுபிடிச்சேன். கொஞ்சம் மணி பிளான்ட்டை மட்டும் பிச்சுட்டு வந்து கிச்சன்ல வச்சிருக்கிறேன். ஞாபகத்துக்காகவாவது இருக்கட்டுமே அப்படின்னு கிச்சன்ல வந்து எடுத்து வச்சிருக்கேன். பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு தெரியல. அப்புறம் இந்த ரோஸு, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ ஒரு பூவுமே இருக்கிறதில்ல. யார் வந்து பறிக்கிறாங்கன்னே தெரியல. காலையில பார்த்துட்டு போவேன், கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்க்கலாம் அப்படிங்கும்போது அந்த பூ இருக்கிறது இல்லை. இப்படியே வந்து ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டேன். அதுலயே வந்து செடிகளை எல்லாம் கவனிக்காம விட்டுட்டேன். எவ்வளோ ரோஸ் பூத்திருக்கும், அவ்வளோ ரோஸ் பூத்தாலுமே பெருசாக நானுமே எல்லாம் வைக்க மாட்டேன். ஆசைக்கு ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து கொஞ்ச நாள்ல குப்பையிலையும் போட்டுருவேன். யாரோ ஒருத்தர் பொறிச்சிட்டு போட்டோம். ஆனால் என்னன்னா செடிகளை எல்லாம் பிச்சு போட்டுடுறாங்க. அது ஒன்று தான் மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. கேட்டுக்குள்ள வந்து இதெல்லாம் வந்து பண்ணிட்டு போறாங்க. சரி பண்ணட்டும் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். இப்போதான் மறுபடியும் கொஞ்சம் எல்லாம் ஓர்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். மருந்தெல்லாம் வந்து செடிக்குமே தெளிச்சு விட்டுருக்கேன். நல்லா தழுத்து வந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் எப்படி பூ வருது அப்படின்னு. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த இடத்துலயே நின்று தலையெல்லாம் வந்து சீவிக்குவேன். அதுக்குள்ள மகரிப் டைமுமே வந்து ஆயிரும். மகரிப்லாம் தொழுது முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துக்குவேன். இதுதான் வந்து எனக்கு ரெஸ்ட் டைம். 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ரெஸ்ட் டைம். அந்த டைம்ல வந்து கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ற வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாமே முடிச்சு வச்சிருவேன். அன்னைக்குன்னு எடிட்டிங்லேயே உட்காந்து 9:30 மணி ஆயிருச்சு. சரி டக்குன்னு போய் டிஃபன் செய்யலான்னு பார்த்தா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணோன்னே ஷாக்கு, மாவெல்லாம் பொங்கி வேலை வச்சிருச்சு. இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு.
இதெல்லாம் எடுத்து வெளியில் வச்சு இதெல்லாம் கழுகி ஃப்ரிட்ஜில் இருக்கிற அந்த இதெல்லாம் கழுகி அந்த அன்னைக்கு ஒரே வேலையாக போச்சு. இந்த பாத்திரத்தில் இருக்க மாவெல்லாம் எடுத்து சின்ன சின்ன பாத்திரத்துலையுமே வந்து ஊற்றி வச்சுட்டேன். ஒரு சில நாள் டிஃபன் செய்கிற வேலை இருக்காது, மதியமே எல்லாமே சேர்த்து செஞ்சிருவேன். அதனால ஒரு சில நாள் டிஃபன் செய்கிற வேலை இருக்காது, ஒரு சில நாள் இந்த மாதிரி வேலை இருக்கும். அன்னைக்கு வந்ததே 9:30 மணிக்கு. அதுலேயும் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு 10 மணிக்கு மேலே தான் டிஃபன் செய்யவே ஆரம்பித்தேன். அதுலேயும் வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டே சமைக்கணும் அப்படின்னா டைமே சுத்தமாக பத்தாது, ரொம்ப நேரம் ஆயிரும். இப்போது நார்மலாக வந்து ஒரு அரை மணி நேரத்தில் சமைக்கிறோம் அப்படின்னா வீடியோலாம் எடுத்துகிட்டு சமைக்கும் போது 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் எல்லாம் ஆயிரும். ஒரு ஒரு ஆங்கிளில் வந்து மொபைல் வைக்கணும், எல்லாமே கவர் ஆயிடுச்சான்னு செக் பண்ணி பார்க்கணும். ஒரு சில டைம் வந்து வீடியோவே நமக்கு தெரியாமல் ஆஃப்ல இருக்கும், கவனிக்காம விட்டுருப்பேன். இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே இந்த வீடியோக்கு பின்னாடி இருக்கு. அன்னைக்கு டின்னருக்கு இட்லியும் தோசையும் தான் வந்து செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இட்லி வந்து ஊற்றி வச்சாச்சு. இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து சட்னியும் கூடவே வந்து இட்லி சாம்பாருமே வச்சிடலாம் அப்படின்ட்டு அன்னைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து சட்னி வந்து போட்டு விட்டேன். ஃபர்ஸ்ட் சட்னி போட்டு விட்டா அதுக்கப்புறமா வந்து இந்த இட்லி குழம்புக்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு டக்குன்னு சட்னி அரைச்சிட்டேன். அரைச்சது மட்டும் இல்லை, கையோட தாளிச்சுமே வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அடுத்ததான் இந்த இட்லி குழம்பு செய்யறதுக்கு தேங்காய் பொட்டுக்கடலை ரெண்டையுமே ஃபர்ஸ்ட் அரைச்சு தனியாக எடுத்துக்கிட்டேன். இதுக்காக இப்படி தனியாக அரைச்சு ஊற்றி வச்சிருக்கேன் அப்படின்னா என்னோட ஜார் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கு, பெரிய ஜார் போயிருச்சு. பெரிய ஜார் இருந்துச்சுன்னா தேங்காய் பொட்டுக்கடலை தக்காளி மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்காவே அரைச்சிருவேன். அது இல்லாதனால ரெண்டு வேலை செய்யற மாதிரி இருக்கு. அடுத்ததான் இந்த அளவுக்கு பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் அரைக்கிறதுக்காக எடுத்துட்டு இருக்க ஒரு பொருள், அதனாலதான் வந்து இப்படி காமிச்சிட்டு இருக்கேன். தக்காளியை கட் பண்ணி எடுத்துட்டு சோம்பு வந்து ஒரு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், கொஞ்சமா மல்லித்தூள், அப்புறமா மஞ்சள் தூள், கூடவே பட்டை கிராம்பு தூள் வந்து எடுத்திருக்கேன். இதுதான் வந்து நாங்கள் பிரியாணிக்கெல்லாம் சேர்த்துக்குவோம். இதுல சேர்க்கும் போது டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கலாம். எங்கிட்ட வந்து அந்த அன்னைக்கு இல்லை, அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கல. எல்லாத்தையும் அரைக்க வேண்டியதான். அரைச்சு வச்சாச்சு. அரைச்சிட்டே இருக்கும் போதே இட்லி வந்து வெந்துருச்சு. இதை எடுத்துட்டு மறுபடியும் ஒரு தட்டு ஊத்தி வச்சிடலாம் அப்படின்ட்டு இதை எடுத்துட்டேன். அப்புறமா இந்த இட்லி பாத்திரத்தோட லிங்க் நிறைய பேர் கேக்குறீங்க. இந்த இட்லி பாத்திரம் வந்து வாங்கினது கிடையாது, ஒரு கிஃப்டா வந்தது. அதுவும் எனக்கு கிஃப்டா வரல, அம்மாவுக்கு வந்தது. அவங்க வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. அப்படித்தான் நான் வந்து இந்த இட்லி பாத்திரத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் டிஎம் பண்ணியும் சரி, ஷார்ட்ஸ் வீடியோலையும் சரி, இட்லி மாவு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேக்குறீங்க. நம்ம சேனல்ல இட்லி மாவு வீடியோ வதவதன்னு போட்டு வச்சிருக்கேன். என்ன வேணும்னாலும் கேளுங்க, லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த அடுப்புல இட்லி வேகட்டும் அப்படின்னு வச்சுட்டு இந்த பக்கம் இட்லி குழம்புக்குமே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எண்ணெய் ஊத்திட்டு கடுகு பொரிய விட்டுட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துனா டேஸ்ட் நல்லா இருக்கும். எனக்கு டைம் இல்லாதனால பெரிய வெங்காயம் தான் சேர்த்திருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரைச்சு வச்சிருக்கிற இந்த எல்லாத்தையும் சேர்த்திட்டு கொஞ்சமா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலை, கூடவே பச்சை மிளகா, அப்புறமா உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா கொதிச்சா போதும், இட்லி குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அரைக்கிறது மட்டும்தான் இதுல வேலை, மற்றபடி இந்த குழம்பு ரொம்பவே ஈஸி தான். எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
கூடவே வந்து கொஞ்சம் இட்லி பொடியுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது நானே அரைச்ச ஒரு இட்லி பொடி, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு பக்கம் தோசையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அன்னைக்கு நைட் டின்னருக்கு இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் பொடி. அன்னைக்கு ஈவினிங் ரொட்டீன் வந்து இதோட முடியுது. அப்படியே வந்து அடுத்த நாள் காலையிலைக்கு வந்து போயிடலாம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நான் வாக்கப்பட்ட ஊருக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். எங்கள் மாமியாரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். நான் வாக்கப்பட்ட ஊர், என் வாழ்க்கையே மாற்றின ஒரு ஊர், என் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்ட ஒரு ஊர் அப்படின்னு நிறைய அருமை பெருமை இருக்குது இந்த ஊருக்கு. நல்ல ஒரு இயற்கை சூழலாக இருக்கும். அங்கே வந்து சிட்டிக்குள்ளே வெறும் வண்டி இதெல்லாம் பார்த்துட்டே இருந்துட்டு இந்த பச்சை பசேல்னு இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். நானும் இவர் மட்டும்தான் போனோம் அந்த அன்னைக்கு. சீசன் வருதோ அது எல்லாமே இங்கே விளைச்சலாக வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து வாழை, மஞ்சள், கரும்பு இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. பொங்கல் வரப்போகுது இல்லையா, அதனால இது எல்லாத்தையும் இங்கே வந்து அதிகமாக பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ மல்லிகைப்பூ சீசன் வருது அப்படின்னா வழியெல்லாம் எல்லார் வீட்லேயும் மல்லிகைப்பூவாக பூத்து குலுங்கும். என்னென்ன வந்து சீசன் வருதோ அது எல்லாமே இந்த ஊரில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். நல்ல கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்குறக்கே நல்லா இருக்கும். வந்து ரிட்டன் நாங்கள் வரும்போது எடுத்துட்டு இருக்கிறது ஒரு 4:30 5 மணி போல ரிட்டன் வந்து கிளம்புனோம். போறது வர்றது இது மட்டும் தான் வந்து நான் கவர் பண்ணியிருப்பேன். அங்கே போய் அங்குள்ளவங்களையெல்லாம் வந்து நான் எப்போவுமே வந்து கவர் பண்ண மாட்டேன். சில பேர்த்துக்கு வீடியோ எடுக்கிறது பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது. அவங்கவுங்களுக்கு ஒரு ப்ரைவசி இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஃபேமிலியில் நிறைய ஃபங்க்ஷன் வரும். எந்த ஃபங்க்ஷன் போனாலுமே அங்குள்ள விஷயங்களை வீடியோவாக நான் எடுக்கவே மாட்டேன். அதே மாதிரி வீடியோலேயே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா போகிற பக்கம் ஒருத்தர்கிட்ட பேச முடியாது, அதெல்லாமே வந்து டிஸ்டர்பாக இருக்கும். அதுக்காக பர்சனலான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் வீடியோவாக ஷேர் பண்ணுறதே இல்லை. மனுஷங்களையே என்னோட வீடியோவில் பார்க்க முடியாது. பசங்களை கூட வந்து வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன். அவங்க வந்து ரொம்ப ஷை டைப், காமிக்க வேணான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் மற்றவங்க ப்ரைவசியில் நம்ம தலையிடக்கூடாது. அந்த விஷயத்தில் வந்து ரொம்பவே நான் கவனமாக இருப்பேன். இந்த பூவெல்லாம் சின்ன வயசில் பார்த்தது, அவ்வளோ அழகாக இருக்குது. அது இடையில நின்று இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவர் பண்ணணும். எவ்வளோ அழகான காட்சிகள் அப்படின்னு நீங்களே பாருங்கள். பச்சை போர்வை அப்படியே விரிச்சுட்ட மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துல நிற்காம எப்படி போக முடியும்? இந்த இடத்துல நின்று இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்தேன். அதுவும் சாயங்கால நேரம் அருமையான காட்சியாக இருந்துச்சு. நல்ல சிலு சிலுன்னு காற்று. நின்று ரசித்து இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த விட்டே வந்து கிளம்புனோம்.
இது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு அப்படியே வந்து ஒரு கடைக்கு வந்துட்டோம். இந்த கடை நமக்கெல்லாம் பிடிக்காம இருக்குமா? லேடிஸ்ங்களுக்கெல்லாம் போகிற வழியிலேயே இந்த மண் பாத்திரமெல்லாம் வச்சு வித்துட்டு இருப்பாங்க. எப்போ போனாலும் போகிற வழியில பார்த்துட்டு போகிறது, வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு. வரும்போது ஒன்றா மறந்துடுவோம், இல்லைன்னா வண்டியில் வச்சுட்டு போக முடியாது அப்படிங்கிற காரணத்தினால வாங்காமே போயிடுவோம். இந்த டைம் நான் வாங்கிட்டேன். என்னெல்லாம் இந்த இடத்துல வாங்கினேன் அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அப்படியே எல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு 6:30 மணி ஆயிடுச்சு. இது வந்து 6:30 மணிக்கு நான் எடுத்துட்டு இருக்கேன். செவ்வானம் அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. இந்த வியூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு காட்டுக்குள்ள போய் நின்று இந்த வியூ வந்து நாங்கள் கவர் பண்ணணும். வர வழியெல்லாம் நல்ல ஒரு குளிர். கொஞ்சம் தூரம் வந்தால் இந்த பேக்கரி இருந்துச்சு. இங்கே வந்து நல்ல சூடாக ஒரு டீயும் பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பணும். அன்னைக்கு நாள் வந்து இப்படித்தான் போச்சு. டிராவலிங்லேயே வந்து போயிருச்சு. அன்னைக்கு நாள் இதோட முடிஞ்சிருச்சு. அப்படியே அடுத்த நாள் மதியத்துக்கு வந்து vlog வந்து கண்டினியூ ஆகுது. முந்தின நாள் ஊருக்கு போயிட்டு வந்து சரியான டயர்டு. அதுக்கு தகுந்த மாதிரி அன்னைக்கு சமைக்கணும் அப்படின்னு சாம்பாரும் சிக்கன் கிரேவியும் தான் வச்சிருந்தேன். நைட்டுக்கு சமைக்கிற வேலை இருக்கக்கூடாது, மதியம் செஞ்சதையே நைட்டுக்கும் ஆகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் வந்து அன்னைக்கு பிளான் பண்ணி சாம்பாரும் கிரேவியுமே வச்சுட்டேன். பொதுவாகவே நான்வெஜ் சமைச்சோம் அப்படின்னா அந்த மதியம் தான் கொஞ்சம் வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். நைட்டு சமைக்கிற வேலைங்கிறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதுக்காக தான் இப்படி செஞ்சேன். என்னோட சாம்பார் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அது நிறைய வீடியோஸ்லையுமே வந்து காமிச்சிருக்கேன். அதனால சாம்பார் recipe வந்து நான் கவர் பண்ணல. கிரேவிக்கும் சாம்பாருக்கும் தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இண்டஸ் வேலியிலிருந்து வாங்கின பாத்திரம் எல்லாம் காமிச்சிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் வந்து சமைக்காமே வச்சிருந்தேன். அதில் தான் இன்னைக்கு வந்து கிரேவி செஞ்சேன். பாத்திரங்களோட லிங்க்குமே வந்து நிறைய பேர் டிஎம் பண்ணி கேட்குறீங்க. நம்ம வீடியோஸ்லேயே வந்து இருக்கு இதோட லிங்க் எல்லாமே. இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்களுக்கு இது தெரியறது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். கிச்சனுக்கான புது வரவு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். அதுல வந்து இதோட எல்லா லிங்க்குமே இருக்கும். இந்த கடாயில தான் அன்னைக்கு சிக்கன் கிரேவியுமே வந்து செஞ்சேன். நான்வெஜ் எல்லாம் சமைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த பாத்திரம். அன்னையிலிருந்து நான்வெஜ் எல்லாமே இந்த பாத்திரத்துல தான் வந்து சமைச்சிட்டு இருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ப்ராடக்டோட லிங்க்குமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாங்கிக்கோங்க. அவசியமா வாங்கணும் அப்படின்னு இல்லை. ஒருவேளை நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கூப்பன் கோட் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. YAS12 அப்படிங்கிற கூப்பன் கோட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 12% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அன்னைக்கு செஞ்ச இந்த சிக்கன் கிரேவி வந்து நல்லா சுருக்குன்னு சூப்பராகவே இருந்துச்சு.
எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் பாதி பாதி ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சோம்பு போட்டு நல்லா பொரிய வச்சுட்டு 2 கொத்து கருவேப்பிலை. நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த சோம்பு கருவேப்பிலையோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு. ட்ரை பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். வெங்காயம் எல்லாம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் டைம் கொடுத்து பொறுமையாக சமைக்கும் போது அந்த recipe யோட டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பொடியாக நறுக்குன மல்லி இலையும் சேர்த்திட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அந்த பக்கம் ஒலை கொதிச்சிருச்சு. அரிசி போட்டுட்டா அது பாட்டில் வெந்துட்டு இருக்கும். இந்த பாத்திரமுமே இண்டஸ் வேலியில இருந்து வாங்கினது தான். இது வாங்கினதுக்கு அப்புறம் சாப்பாடு வடிக்கிற வேலை ரொம்ப ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. என்னடா இது இந்த பிராண்டோட ப்ரமோஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நல்ல ஒரு ப்ராடக்ட் இது, நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ப்ராடக்டை நல்லா இருக்குன்னு சொல்றதுல தப்பு இல்லை தானே. யாருக்காவது யூஸ் ஆகட்டுமே, வாங்கணும்னு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு யாருக்காவது யூஸ் ஆகட்டும் தான் சொல்கிறேன். இந்த பக்கம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 3 ஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திக்கிட்டேன். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கணும். இஞ்சி பூண்டு பச்சை வாசமெல்லாம் போனதுக்கு அப்புறமா பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி வந்து இதில் சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசியற அளவுக்கு வதக்கிக்கணும். மசியறதுக்காக கூட கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டு வதக்கணும் அப்படின்னா தக்காளி சீக்கிரமே மசிஞ்சு வந்துடும். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கணும். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். மல்லித்தூள் 3 ஸ்பூன் வந்து சேர்த்திருக்கேன். மிளகாத்தூளை விட கூடுதலாக சேர்த்தும் போது கிரேவி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சிக்கன் சேர்த்திக்கணும். சிக்கன் எல்லாம் சேர்த்திட்டு நல்லா பெரட்டி மசாலா எல்லாம் கலக்கிற மாதிரி பெரட்டிக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்னு எது பத்தலைனாலும் சேர்த்திட்டு மறுபடியும் நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனா போதும். சிஜார கழுகுன தண்ணி மட்டும்தான் சேர்த்துனேன், ஏன்னா சிக்கன்லேயே வந்து தண்ணி விடும். இப்போ நல்லா கலந்துட்டு மல்லித்தலை தூவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிக்கன் வேகிற இந்த கேப்பில் ரூம் எல்லாம் கூட்டி விட வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றியும் கூட இவ்வளோ தண்ணி சேர்ந்துருக்கு. சிக்கன்ல எல்லாம் எப்பவுமே இந்த மாதிரி தண்ணி சேரும். இன்னும் கூட நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சினதுக்கு அப்புறம் தான் வந்து ஆஃப் பண்ணணும். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு திருப்பியும் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். பக்கம் சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. அதையுமே வடிச்சு விட்டுடலாம் அப்படின்ட்டு வடிச்சுமே விட்டாச்சு. இந்த டைம்ல டீ குடிக்கிற பழக்கம் எனக்கு இருக்கு. இந்த டைம்ல டீ குடிச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். இந்த வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் டீ டைம்னு ஒன்று வரும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு வந்து இது டீ டைம். சமைக்கிறதுக்கு நடுவில் இப்படி ஒரு டீ குடிச்சிட்டு வேலை பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் எனர்ஜியோட வேலை பார்ப்பேன். இல்லை ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ரிலாக்ஸாக டீ குடிச்சு பிரேக் எடுத்தாச்சு.
கொஞ்ச நேரம் சிக்கன் எல்லாம் நல்லா வேக விட்டுட்டு கடைசியாக இந்த மாதிரி பெப்பர் தூள் தூவிட்டு மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவரில் ருசிக்காத சமையல் கூட ருசிக்கும். அது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். சமைக்கிறதுக்கு நடுவில் அடுப்பு, சமைக்கிற திட்டு இதெல்லாம் இடையில இடையில கைவிட்டு துடைக்கிற பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு இருக்குது. நமக்கு கையில் சூடு வச்சுப்போம். அப்போது நம்ம வீட்டில் கேட்பாங்க, இத்தனை வருஷமாக சமைக்கிறியே கையில் சூடு வைக்காமல் சமைக்க முடியாதான்னு கேட்பாங்க. காரணம் அவங்களுக்கு தெரியாது, ஆனால் நமக்கு தெரியும். இந்த மாதிரி இடையில இடையில துடைக்கும் போது கையில சூடு வச்சுக்கும். இதெல்லாம் யாரெல்லாம் மறைச்சிருக்கோம்? மறைச்சுதான் ஆகணும். மறைக்கலைன்னா அதுக்கு ஒரு திட்டு விழுகும். சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தொடைய, இடையில இடையில எதுக்கு இப்படி துடைக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு தான் மறைப்போம். கரெக்டு தானே? க்ளீன் பண்ற வேலை, சமையல் வேலைன்னு எல்லா வேலையும் கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. ஃபைனலா அன்னைக்கு வெள்ளை சோறு, சாம்பார், சிக்கன் கிரேவி இதுதான் வந்து சமைச்சேன். இந்த சாம்பார் தான் வந்து எனக்கு எப்பவுமே ஈஸியா இருக்கும். வீட்டில் எல்லாருக்கும் இந்த சாம்பார் தான் பிடிக்கும். அதனால நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் சாம்பார் செய்வேன். கிரேவி நல்லா இருந்துச்சு, நல்லா சுருக்குன்னு வாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் கூட வந்து வெள்ளை சோறுமே வச்சு அன்னைக்கு லஞ்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் இருந்த மாதிரி இருந்துச்சு. முந்தின நாள் ஊருக்கு போனப்போ வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து அந்த அன்னைக்கு வந்து ஆர்கனைஸ்மே வந்து பண்ணி வச்சுட்டேன். என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. புளியெல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு இந்த ஒரு ஜாடி வந்து வாங்கினேன். இந்த சிரட்டை கரண்டி வந்து வாங்கியிருந்தேன். பெருசு சிறுசு எல்லாம் கலந்து வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா பெருசு வந்து இல்லை, சின்னது ஒன்னே ஒன்று மட்டும் தான் நல்லா இருந்துச்சு. இது ஒன்று மட்டும் எடுத்துட்டேன். அப்புறம் இந்த மண் சட்டி வந்து வாங்கியிருந்தேன். இந்த மண் சட்டி வந்து கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு, அதனால இதையுமே வந்து வாங்கிட்டு வந்தேன். அடுத்ததா ரெண்டு ஒரே மாதிரி ஜாடி, வீடியோவில் பார்த்துருப்பீங்க, உப்பெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டிமார்ட் போனால் நிறைய உப்பு பாக்கெட் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து அப்படியே பக்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் போடுறதுக்கு தான் இந்த ரெண்டு ஜாடியுமே வந்து வாங்கினேன். இந்த மூணு ஜாடியோட கலருமே நம்ம கவுண்டர் டாப்புக்கு மேட்ச் ஆகுற மாதிரியே இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. சிரட்டை கரண்டி ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தது. இந்த மண் சட்டியுமே நல்ல வெயிட்டாக பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. கிட்ட ஆல்ரெடி உப்பு ஜாடி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கு. ஒரு அரை கிலோ அதுக்கு மேலே கொஞ்சம் பிடிக்கும், அவ்வளோதான். இது வந்து நல்லா 1.5 கிலோ பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒயிட் அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷன் பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படின்ட்டு இதை தான் நான் வந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். ஸோ இது எல்லாத்தையுமே கழுகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டோர் பண்ணணும். இந்த பானையை வந்து பழக்கி வைக்கணும். பானையை வந்து பழக்கிறது எப்படி அப்படிங்கிறது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், தேவைப்பட்டுச்சுன்னா பாருங்க. கிச்சனுக்கு என்ன ஒரு புது பொருள் வாங்கினாலும் ஃபர்ஸ்ட் கழுகிட்டு தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர்த்தோட கை வந்து இதில் பட்டிருக்கும். புதுசு தானே அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு யூஸ் பண்ணுற பழக்கம் சில பேர்த்துக்கு இருக்கும். அதுக்காக தான் வந்து இதை சொல்கிறேன். கண்ணாடி பொருள், இந்த மாதிரி செராமிக் பொருள் இதெல்லாம் கழுகும் போது ரொம்ப பத்திரமா கவனமாக பண்ணணும். கொஞ்சம் கை வழுக்குச்சுனாலும் எல்லாம் விழுந்து உடஞ்சி போயிடும். பார்த்து தான் பத்திரமா பண்ணுவேன். மீஷோவில் இந்த ஒரு பொருளுமே வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அது கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்து வந்துருச்சு. அதை தான் வந்து அன்பாக்சிங் பண்ணிட்டு இருக்கேன். சிலிகான் மெட்டீரியலில் உட்டன் ஹேண்டிலில் செட் ஆஃப் 3 ஸ்பேச்சுலா. மண் பாத்திரம், ட்ரைப்ளை பாத்திரம் இதுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் ரொம்பவே யூஸாக இருக்கும். அதுக்காக தான் இது வந்து வாங்கியிருந்தேன். நான்ஸ்டிக் பாத்திரங்களுக்குமே ரொம்பவே யூஸாக இருக்கும். எங்கிட்ட நான்ஸ்டிக் பாத்திரமெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். அதெல்லாம் அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு அது எல்லாத்தையும் எடுத்து கழிச்சு கட்டியாச்சு. ஸ்பேச்சுலாவை இங்கே மாட்டி வைக்கலான்னு பார்த்தேன், அங்கே மாட்டவே முடியல. அப்புறம் கரெக்டாக இந்த இடம் தான் இதுக்கு செட் ஆச்சு, இங்கே வச்சுட்டேன். உப்பு ஜாடியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிற இந்த கேப்பில் ரீஃபில் பண்ண வேண்டிய ஐட்டம் எல்லாம் ரீஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை தான் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து எண்ணெயில் எல்லா வகையான எண்ணெயுமே யூஸ் பண்ணுவேன். Rice bran oil, refined oil, groundnut oil, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்னு எல்லா எண்ணெயுமே வந்து யூஸ் பண்ணுவேன். ஒன்னொன்னுலேயும் ஒரு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால எல்லாத்தையும் கலந்து தான் வந்து நான் எப்பவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்ன்னு சொல்லி விற்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னே தெரியல. அதனால இந்த மாதிரி பேக்கெட் எண்ணெய் வாங்கிக்கிறது. அதுலேயும் இந்த மிஸ்டர் கோல்டு எண்ணெய் ரொம்ப பிடிக்கும். இது ப்ரமோஷன்லாம் இல்லை, நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறத வச்சு சொல்கிறேன். அதே மாதிரி சர்க்கரையிலையுமே ஒயிட் சுகரும் யூஸ் பண்ணுவேன், நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுவேன். ரெண்டுமே கலந்து கலந்து தான் யூஸ் பண்ணுவேன். இது எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணுறக்குள்ள உப்பு ஜாடி ஓரளவுக்கு தண்ணி வடிஞ்சிருச்சு. மறுபடியும் துணியை வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு அப்புறமா தான் உப்பு ஃபில் பண்ணேன். உப்புமே அதே மாதிரி எல்லா உப்புமே யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த டைம் போய் எல்லா உப்புமே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். பிளாக் சால்ட்டு, பிங்க் சால்ட்டு, கல்லுப்பு, தூள் உப்புன்னு எல்லாமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எல்லா உப்புமே வந்து வச்சிருக்கேன். புளி ஜாடியில் புளியை ஃபில் பண்ணும்போது ஒரு லேயர் புளி, ஒரு லேயர் கல்லுப்பு, இதே மாதிரி ஃபில் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா பூச்சி எல்லாம் வராம ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். இந்த ஜாடியில புளி வந்து 1 கிலோ பிடிச்சது. கல்லுப்பு தூளுப்பு ரெண்டுமே வந்து 1.5 கிலோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தூளுப்பு 3 பாக்கெட் ½ kg packet இருந்துச்சு, அதை கொட்டுன்னு ஃபுல் ஆயிருச்சு. கல்லுப்பு வந்து 1 கிலோ பாக்கெட் ஒன்று மட்டும் தான் இருந்துச்சு. அப்புறம் கூட கொஞ்சம் உப்பு இருந்துச்சு, அதை மட்டும் தான் போட்டு வச்சிருக்கேன். கண்டிப்பா 1.5 கிலோ உப்பு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபில் பண்ணியாச்சு எல்லாத்தையுமே. இப்போ எடுத்து இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணணும். இந்த பிளாஸ்டிக்ல ஆயில் பாட்டில் 2 வச்சிருக்கேன். அது எண்ணெய் ஃபுல்லா லீக் ஆகி அந்த இடமே வந்து எண்ணெய் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருது. ரெண்டு பாட்டிலையும் எடுத்துட்டாலே இந்த ரேக்கை கொஞ்சம் தள்ளி வச்சாலே இன்னும் கொஞ்சம் இடம் கிடைக்கும். அதுக்காக அந்த 2 பாட்டிலையுமே எடுத்துட்டேன். அதுவும் இல்லாம நம்ம கிச்சன்ல வந்து இப்போ அதிகமா பிளாஸ்டிக் எதுவுமே யூஸ் பண்றது இல்லை. இந்த 2 பாட்டில் மட்டும்தான் பிளாஸ்டிக்கா இருந்துச்சு. எல்லாமே கிளாஸுக்கும் மாறியாச்சு அப்படிங்கிறதுனால இந்த 2 பிளாஸ்டிக் பாட்டிலையும் எடுத்துட்டேன். ஆனா அதெல்லாம் தூக்கி போடல, எல்லாத்தையுமே பரன் மேல போட்டு வச்சிருக்கேன். எந்த பொருளையும் அவ்வளோ சீக்கிரம் தூக்கி போடவே மாட்டேன். எந்த பொருளா இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் அது ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு யூஸ் ஆகும். போன டைம் டிமார்ட் போனப்போ இந்த பேஸ்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ஆயில் பாட்டில் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லா ஆயில் பாட்டிலுமே இதுலயே அடங்கிருச்சு. சமைக்கும் போது எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. இங்கே மாற்றி வச்சு இங்கே மாற்றி வச்சு அப்படின்னு கடைசியாக ஒரு இடத்துல வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். கடைசியாக காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ அப்லோட் ஆகும்போது வருஷத்தோட கடைசி நாளாக இருக்கும். மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. நம்மளோட வாழ்க்கையில் கஷ்டமோ நஷ்டமோ எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லாமே ஒரு நாள் மாறும். பழையன கழிதலும் புதுவென புகுதலும் அப்படின்னு வாழ்க்கையில் நடக்கிற கசப்பான அனுபவங்களை எல்லாத்தையுமே மறந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இந்த புது வருஷத்தில் அடியெடுத்து வைப்போம். ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான லாங் வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.